நான் முத முதல்ல பாரதியாரோட சிறுகதை தொகுப்பை படிக்க ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு படித்த கதை வந்து இந்த கிளிக்கதை தான். ஸோ இந்த கிளிக்கதை வந்து படித்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு அரசியல் அந்த மனுஷன் பேசியிருக்காரு, அதுவும் பக்கா காமெடியாக இருக்குது கேட்க. அவ்வளோ அவ்வளோ ஹார்ஷ் வேர்டாகட்டும், அவ்வளோ அரசியல் தெளிவாகட்டும் இந்த கதையில் இருக்குது. விழுந்து விழுந்து சிரித்தேன் இந்த கதையை படித்ததுக்கப்புறம். ஸோ என் கூட சேர்ந்து இந்த கதையை நீங்களும் கேட்க ஆரம்பிங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இதில் எல்லா சாமியாரும் திட்டியிருப்பார் நல்லா. ஸோ இதில் ஃபஸ்ட் லைன் மட்டும் கேளுங்களேன். எண்ணூறு வருஷங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் மிளகாய்ப்பழ சாமி என்று ஒரு பரதேசி இருந்தான். அவன் நாள்தோறும் இருபது மிளகாய்ப்பழத்தை தின்று ஒரு மிடறு தண்ணீரும் குடிப்பான். அவரிடம் ஒரு கிளி உண்டு. மடத்திற்கு வரும் ஜனங்களிடம் ஸ்கந்த புராணம் சொல்லி பிரசங்கம் செய்வது அந்த பரதேசியின் தொழில். பிரசங்கம் தொடங்கும் முன்பு பரதேசி கிளியை நோக்கி, முருகா முருகா ஒரு கதை சொல்லு என்பான். உடனே கிளி கங்கா மங்கா என்று குழறும். பரதேசி சொல்லுவான், அடியார்களே, இங்கு இருப்பது கிளி என்று. இவர் சுகப்பிரம ரிஷி. இவர் சொல்லிய வசனம் உங்கள் செவியில் தெளிவாக விழுந்திருக்கும். சிறிது கவனக்குறைவாக இருந்தாலும் நான் அவர் சொல்லியதை மற்றொரு முறை சொல்லுகிறேன். கங்கா மங்கா மைந்தன் பாம்பை தின்றது மயில், மயிலின் மேலே கந்தன். இதன் பொருள் என்னவென்றால், இவ்விதமாக தொடங்கிய பரதேசி கந்தபுராணம் முழுவதையும் நவரசங்களையும் சேர்த்து பொழிவான். ஜனங்கள் கேட்டு பரவசம் அடைந்து போய் பொன் பொன்னாக பாத காணிக்கையை குவிப்பார்கள். அவன் அந்த பணத்தை எவ்விதமாக செலவழிப்பானோ என்று யாருக்கும் தெரியாது. அது தேவர், மனுஷர், அசுரர் மூன்று ஜாதியினருக்கும் தெரியாத ரகசியம். இவன் மேற்படி பொன்னையெல்லாம் மலையடிவாரத்தில் ஏதோ ஒரு குகைக்குள் பதுக்கி வைத்திருப்பதாகவும், இருபது வருஷத்திற்கு பிறகு அத்தனை பொன்னையும் எடுத்து பெரிய கோவில் கட்டப்போவதாகவும் சொல்லிக் கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று மிளகாய்ப்பழசாமி மறைந்து போய்விட்டான். பொழுது விடிந்து தூப்பு வேலை செய்யும் கிழவி வந்து பார்க்கும்போது மடம் திறந்து கிடந்தது. உள்ளே போய் பார்த்தால் சாமியார், கூடு, கிளி, தடி, புஸ்தகம், திருவோடு முதலிய யாதொரு வஸ்துவும் இல்லை. கிழவி கூவி விட்டு வீடு போய் சேர்ந்தாள். ஊர் அதிகாரிக்கு தெரிந்தது. பொன்னை ஒருவேளை பரதேசி மறந்து வைத்து போய்விட்டிருக்க கூடும், அதை எடுத்து யாதேனும் ஒரு தர்மம் பண்ணலாம் என்று தர்ம சிந்தனையில் அதிகாரி சேவகரை விட்டு மலையில் உள்ள பொந்து முழுவதையும் தொலை போட்டு பார்க்க சொன்னார். சிற்சில இடங்களில் ஓரிரண்டு புண் அகப்பட்டது. தேடப்போனவர்கள் பலரை தேள் கொட்டிற்று, அநேகரை பாம்பு தீண்டிற்று. அதிகாரி தேடுவதை நிறுத்திவிட்டார். சில தினங்களுக்கு அப்பால் வாழைப்பழச்சாமி என்று மற்றொரு பரதேசி ஒரு கட்டு கட்டிவிட்டான். அது எப்படி என்றால், மிளகாய்ப்பழச்சாமி பொற்குடத்துடன் ஆகாயத்தை நோக்கி பறந்து போய் மேல் கண்டத்திற்கு நுழைந்ததை தான் பக்கத்திலே இருந்து பார்த்ததாகவும் தானே கூட இருந்து வழி அனுப்பி வைத்ததாகவும் புரளி பண்ணினான். அதிகாரி அடியார் அந்த பரதேசி சொன்னதை நம்பி அவர் பொன்னை தான் தேட போனது குற்றம் என்று நினைத்து மேற்படி மடத்தில் குரு பூஜை நடத்தி வைப்பதாகவும் மடத்தை வாழைப்பழச்சாமி வைத்துக்கொண்டு கந்தபுராணம் பிரசங்களை செய்து வந்தார். திருவிளக்கு செலவு தான் எடுத்துக்கொள்வதாகவும் சொன்னார்.
வாழைப்பழச்சாமி சம்மதம் கொண்டு மடத்தை ஒப்புக்கொண்டார். இவனுடைய விசேஷம் என்னவென்றால், இவன் நாளொன்றுக்கு இருபது வாழைப்பழம் தின்று ஒரு மிடறு தண்ணீர் குடிப்பான். அதன் பிறகு ஜலபானம் கிடையாது. இவனும் ஒரு கிளி வளர்த்தான். அதற்கும் கங்கா மங்கா என்று கற்றுக் கொடுத்து அதையும் சுகப்பிரம ரிஷி என்று சொன்னான். ஆனால் பிரசங்கம் செய்வதில் பழைய சாமியாருக்குள்ள திறமையில் நூறில் ஒரு பங்கு கூட இவனிடம் கிடையாது. இருந்தாலும் சொற்பத்தை கொண்டு ஒவ்வொரு வாழைப்பழ செலவை நடத்தி வந்தான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் நாலைந்து புதிய சீடருக்கு கந்த புராணம் சொல்ல தொடங்கி வாழைப்பழச்சாமி தனது சுகப்பிரம ரிஷியிடம் கேள்வி போட்டு கொண்டிருக்கையிலே திடீரென்று மடத்துக்குள் பழைய மிளகாய்ப்பழச்சாமி தனது கிளிக்கூடை சகிதமாக வந்து தோன்றினான். சாமிக்கும் சாமிக்கும் குத்து சண்டை. மிளகாய்ப்பழச்சாமி காலை வாழைப்பழசாமி கடித்து காலிலே காயம். வாழைப்பழசாமிக்கு வெளிக்காயம் படவில்லை, உடம்புக்குள்ளே நல்ல ஊமை குத்து. அப்போது வந்த காய்ச்சலிலே ஆறு மாசம் கிடைத்து பிறந்தான். குத்து சண்டையின் போது கிளியும் கூட்டுக்குள் இருந்தபடியே ஒன்றுக்கொன்று கங்கா மங்கா என்று துஷணை செய்து கொண்டன. அந்த சமயத்தில் ஊர்கூட்டம் கூடி அதிகாரியிடமிருந்து சேவகர் வந்து இரண்டு பரதேசிகளையும் பிடித்து கொண்டு போய் நியாயஸ்தலத்தில் விட்டார்கள். வாழைப்பழச்சாமியை ஊரை விட்டு துரத்தி விடும்படியும் மிளகாய்ப்பழச்சாமி மடத்தை எடுத்துக் கொள்ளும்படியும் இனிமேல் கந்த புராணத்தில் வரும் பொன்னில் ஆறில் ஒரு பங்கு கோயிலுக்கும் நாலில் ஒரு பங்கு அதிகாரிக்கும் செலுத்தி விடும்படியாக நியாயஸ்தலத்தில் தீர்ப்பு செய்யப்பட்டது. அதாவது ரெண்டு பரதேசி இருக்கானுங்க, ஒருத்தன் வாழைப்பழசாமி, இன்னொருத்தன் மிளகாப்பழசாமி. இந்த ரெண்டு பேரும் எப்படிலாம் சீட் பண்ணி மக்களை ஏமாத்துறாங்க, இது மூலயமா எப்படி வந்து கவர்மெண்ட் பணத்தை எடுக்குது. அதாவது அவனுக்கு ரெண்டு பேரும் என்ன தொழில் பண்ணாலும் கவர்மெண்ட் ஈஸியாக அதுல இருந்து லாபம் வாங்கிக்கும்ன்றத கடைசியாக சொன்னார் பாருங்களேன். ஆறுல ஒரு பங்கு அதிகாரிக்கு செலுத்து. இதுல அதிகாரி என்ன பண்ணான்னு எனக்கு தெரியல, அவனுக்கு காசு கொடுமா, அதுல நூறுல ஒரு பங்கு கோயிலுக்கு போயிடணுமா. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகா ஒரு அரசியல்ல வந்து காமெடியா ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பாரதியார். இதே மாதிரியான நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில மீட் பண்றேன். Until then bye from Sivanesh.